என்னோட 20 சவரன் 165 கிராம் நகைக்கு நகை லோன் முடிஞ்சிருச்சு. அதில் நான் அசல் கட்டாமல் சில நகைகளை எடுக்க போகிறேன், வட்டி மட்டும் கட்டி. அது எப்படிங்கிற என்னோட கோல்டு லோன் டேட் வந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு போய் நகையை திருப்ப சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா நகை ஏலம் போயிடுன்னு சொல்லியிருக்காங்க. என்னோடது டோட்டல் அமௌண்ட்டு 7,54,000 ரூபாய்க்கு நான் அடகு வச்சிருக்கேன். இது அசல் ப்ளஸ் வட்டி கட்ட போகிறேன்னா இதில் சில நகைகள் எடுக்கலாம்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அசல் கட்டாமலே எப்படி அதை எடுக்க போகிறேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் வீடியோவில் ஃபுல்லாக கால்குலேஷன்ஸோட சொல்லியிருக்கேன். மொத்தம்
அசல் ப்ளஸ் வட்டி கட்டினா மட்டும்தான் அந்த நகையை திருப்பிட்டு திரும்ப நம்ம அடகு வைக்கும் போது என்ன நகை உங்களுக்கு தேவையோ அந்த நகையை எடுத்துட்டு நீங்கள் அடகு வச்சுக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில்
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் வந்து என்னோட நகை 7,54,000 ரூபாய்க்கு இருக்கு. இந்த மாதம் நான் திருப்ப வேண்டியது ஆக்சுவலாக நாளைக்கு நான் பேங்க்குக்கு போகிறேன். ஸோ நகையை திருப்புறதுக்கு, இல்லை நான் அசல் மட்டும் கட்டுறதுக்கு, இல்லை வட்டி மட்டும் கட்டி வச்சுட்டு வர்றதுக்கு, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அதில் சில நகைகள் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரி மெத்தட்ஸ் நான் பயன்படுத்த போகிறேன், யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். வித் ப்ரூஃபோட உங்ககிட்ட நான் காட்ட போகிறேன். ஏன்னா என்னோட லோன் நாளைக்கு தான் நான் போகிறேன். என்னோட கார்டு எல்லாமே இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஏன்னா நீங்கள் வட்டி மட்டும் கட்டி வச்சாலும் சரி, இல்லை அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் கட்டி நகையை திருப்புனீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம நகைகளை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆர்பிஐல போட்ட ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசல் ப்ளஸ் வட்டி நீங்கள் கட்டி தான் நகையை திருப்பணும் அப்படிங்கிறது ரூல்ஸ், கண்டிப்பான ரூல்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. பட் நான் நிறைய பேர் வந்துட்டு அசல் கட்ட முடியாத பட்சத்தில் வட்டி மட்டும் கட்டிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்க மெம்பர்ஸ், அதாவது இப்போ நான் வந்து என்னோட அக்கௌண்ட் இருக்குன்னா என்னால் அசல் ப்ளஸ் வட்டி கட்ட முடியல அப்படின்னா வட்டியை மட்டும் என்னோட அசலில் வந்து நான் கட்டி வச்சுட்டு லோனை வந்து அப்படியே என் ஹஸ்பண்டோட அக்கௌண்ட்க்கு ஓப்பன் பண்ணி அவருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மாற்றி வச்சுட்டேன். இதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் ஃபுல் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு எந்த பேங்க்காக இருந்தாலும் உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸு 2 ஃபோட்டோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு பேங்க்குக்கு போகிறீங்க, உங்களோட லோன் டீட்டெயில் உங்கள் ஒய்ஃபோடதோ இல்லை உங்களோடதோ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இன்னொரு பர்சனுக்கு அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு லோனை மாற்றி வைக்க முடியும். நீங்களே உங்களோடதுக்கு லோனை மாற்றி வைக்க முடியாது. அப்படி நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்லேயே எல்லா டீட்டெயில்ஸுமே மாற்றி வச்சுக்கணும்னா நீங்கள் அசலையும் கட்டணும், வட்டியும் கட்டணும், ரெண்டையுமே நீங்கள் கட்டி நகையை திருப்பிட்டு திரும்ப நீங்கள் வந்து அதை வந்து புது லோனாக வந்துட்டு நியூ லோன் மாதிரி வைக்கணும். இல்லை என்னால் கண்டிப்பாக அசல் கட்ட முடியாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போங்க, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போங்க. அவங்க பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி லோனை மாற்றி வச்சுட்டு வட்டி கட்டணும். இதை எப்படி சுற்றி பார்த்தாலும் நீங்கள் உங்கள் லோனுக்கு வட்டி கண்டிப்பாக கட்டியே ஆகணும். அது வந்து வட்டி மட்டும் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் சாக்ரிஃபைஸ் கிடையாது. முன்னாடி என்ன பண்ணுவோம்னா அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் சேர்த்து Renewal பண்ணும்போது வட்டி கட்ட முடியலைன்னா அசலில் சேர்த்து ஏற்றி வச்சுட்டு வருவோம். இப்போ அசல் 1,00,000 ரூபா இருக்குது, 10,000 ரூபாய் வட்டி இருக்குன்னா 10,000 ரூபாய் வட்டி கட்டிட்டு அசலை மாற்றி வச்சுட்டு வருவோம். இல்லைன்னா 10,000 ரூபாய் வட்டி கட்ட முடியலைனாலும் என்ன பண்ணுவோம்னா அசல் 1 லட்சத்தோட 10,000 ரூபாயும் சேர்த்து லோனை ஏற்றி வச்சுட்டு வருவோம். 1,10,000 ரூபான்னு சொல்லிட்டு லோனை ஏற்றி வச்சுட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் இப்போ பண்ணவே முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்ட்ரிக்டாக ஆர்பிஐ ரூல்ஸ் போட்டதுனால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இஎம்ஐ வந்து திரும்ப திரும்ப கேட்குறீங்க. இஎம்ஐ வந்துட்டு இன்னும் அப்டேட் ஆகலை. அப்டேட் பண்ணால் ரொம்ப நல்ல விஷயங்க. நிறைய பேர் வந்துட்டு இஎம்ஐலாம் வந்து ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்க. பட் என்னை பொறுத்த வரையும் இந்த வட்டி மட்டும் கட்டுன்னு சொன்னதே ரொம்ப நல்ல விஷயம்னா நான் எடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் கட்ட முடியலன்னா வட்டியை ஏற்றி அசலில் வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ லோன் அமௌண்ட்டு அதிகமாயிட்டே தான் இருக்கும் முழுசு, நமக்கு குறையாது. இப்போ என்ன லோன் அமௌண்ட்டோ அந்த லோன் அமௌண்ட்டை விட்டு குறைச்சி வேணா வைக்கலாம் முழுசு, லோன் அமௌண்ட்டு கூடவே கூடாது, எந்த காலத்துலையும் கூடாது. நம்ம திருப்பிட்டு திரும்ப லோன் வந்துட்டு கிரியேட் பண்ண, அதாவது நியூ லோன் போட்டால் மட்டும்தான் அது வந்துட்டு அதிகமாகும். எக்ஸாம்பிளுக்கு 1,00,000 ரூபாய் இருக்குன்னா வட்டி 10,000 ரூபாய் அப்படின்னா நம்ம வட்டியை கம்பல்சரி இப்போ கட்டி தான் ஆகணும். வட்டிக்கு எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது. அசலுக்கு வேணா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, உங்க ஹஸ்பண்ட் லோன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவருக்கு மாற்றி வச்சுக்கலாம். பட் வட்டிக்கு வந்துட்டு எந்த ஆப்ஷன் கிடையாது. நீங்க என்ன வட்டி இருக்கோ அதை கட்டியே ஆகணும். வட்டியை நீங்க கட்டல அப்படின்னா கண்டிப்பா நகை ஏலம் போயிடும். அந்த மாதிரி வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வட்டியை நம்ம வந்துட்டு அசல்ல ஏற்றி வைக்கிறதுனால 1,10,000க்கு வந்துட்டு ஏற்றி வச்சுட்டு வருவோம். அப்போ திரும்ப வந்து வட்டி கட்ட முடியலன்னா அதுக்கு ஒரு 10,000 5,000 வேணும், திரும்ப ஏற்றி வச்சுருவோம். அப்போ லோன் அமௌண்ட் அதிகமாயிட்டே இருக்கும், நம்மளால நகையை திருப்ப முடியாமலே போயிடும். பட் இப்போ வந்துட்டு வட்டி கட்டுங்க அப்படின்னு சொன்னனால நம்மளோட அசல்னால அப்படியே நின்றுட்டு இருக்கும், வட்டி மட்டும் நம்ம கட்டிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறது நல்லது. அதே மாதிரி என்னை பொறுத்தவரையும் இஎம்ஐ ஆப்ஷன் வந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி ஒரு பொருளை வாங்கிட்டு அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இஎம்ஐ கட்டிட்டு இருக்கோமோ அதே மாதிரி நம்ம நகையை திருப்புறதுக்கும் அந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பொருளுக்கு வந்துட்டு இஎம்ஐ மாதம் மாதம் கட்டுறோம்ல, ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ, அந்த பொருள் வீட்டிலேயே தான் இருக்க போகுது. அது கட்டி முடிச்சதுக்கப்புறம் நமக்கானது அப்படின்றதுக்கப்புறம் வீட்டில் தான் இருக்க போகுது. பட் இதில் வந்துட்டு இஎம்ஐ நீங்கள் மாதம் மாதம் கட்டிட்டீங்கன்னா அந்த நகையை திரும்ப நீங்கள் எடுத்துருவீங்க. திரும்ப எடுத்ததுக்கப்புறம் திரும்ப உங்களோட இன்னொரு பர்பஸ்க்கு நீங்கள் அடகு வச்சுக்க முடியும். ஸோ அதனால இது ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பாக இஎம்ஐ மெத்தட் வரணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் இஎம்ஐ வந்திருக்கும்னு நான் நினச்சேன். பட் அந்த இஎம்ஐ ஆப்ஷன் வந்துட்டு நிறைய பேர் வேண்டாம் அப்படிங்கிறதுனால அதை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. பட் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக எப்போனாலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. எப்படி திடீர்னு அசல் ப்ளஸ் வட்டி கட்டி தான் நகை திருப்பணும் அப்படின்னு சொன்னாங்களோ அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வந்தால் அக்செப்ட் பண்ணிட்டு அதை ஏற்றிட்டு பண்ணுறதுக்கு தயாராக இருந்துக்கோங்க, அதான் நல்லது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லோன் அமௌண்ட் இதெல்லாம் வாங்குறதுக்கு இனிமேல் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. லோனுமே பிரித்து பிரித்து வைக்கிறதுக்கு பாருங்க, மொத்தமாக வச்சிடாதீங்க. மொத்தமாக வச்சா ரொம்ப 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 கஷ்டம் திருப்புறதுக்கும் சரி வட்டி கட்டுறதுக்கும் சரி. பிரித்து பிரித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வட்டி கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும், கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லோனோட டீட்டெயில் சொல்லிடுறேன். என்னோடது பிப்ரவரி மந்த்தில் கோல்டு லோன் டீட்டெயில் தான் நான் இந்த இதில் கண்டிப்பாக ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து டேட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு 12/2/2025. என்னோட 3 கார்டு இருக்குது. 3 கார்டுக்குமே டேட் முடிஞ்சிருச்சு. 3 கார்டுக்கான லோன் அமௌண்ட்டு எவ்வளோ, எப்படி நான் நகையை திருப்ப போகிறேன், அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையுமே கட்டி திருப்ப போகிறேன்னா, இல்லை வட்டி மட்டும் கட்டி வைக்க போகிறேன்னா, இல்லை இதில் சில பொருட்களை எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஒரு சில நகை கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நகைகளை எடுத்துக்க முடியும். ஸோ அது எப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த இதில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த் கோல்டு லோனில் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி முடியுது. 12ஆம் தேதிக்கு ஃபர்ஸ்ட் லோன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2,97,000, 2,32,000, 2,25,000 ரூபாய். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 7,54,000 ரூபாய் எனக்கு வந்துட்டு இந்த மந்த்து வந்து நான் பே பண்ணி அசல் இதுக்கான வட்டி எவ்வளோ அப்படிங்கிறதையும் நான் கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சிருக்கேன். ஒவ்வொரு இதுக்கும் டீட்டெயில்டாக போட்டு வச்சிருக்கேன். ஸோ அசல் ப்ளஸ் வட்டி கட்டி நான் வந்துட்டு நகை திருப்ப முடியாது, கண்டிப்பாக இவ்வளோ அமௌண்ட்டுக்கு என்னால் திருப்ப முடியாது. அப்போ நான் வந்துட்டு அசல் கட்டிட்டு ப்ளஸ் வந்துட்டு வட்டியை கம்பல்சரி கட்டணும். அது வந்து என்ன பண்ண போறேன்னா அசலையும் கட்டி வட்டியும் கட்டி நகையை திருப்பிட்டு திரும்ப நான் வந்து மர அடகு வச்சா எனக்கு வந்துட்டு நகைகளை எடுக்க முடியும். ஆனால்
என்னோட பிப்ரவரி மந்த்ல கோல்டு லோன் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஸோ அதுக்கான டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் 3 கார்டு நான் வச்சிருக்கேன். 3க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து 12/2/2025 முடிய போகுது. ஸோ இந்த 3க்கான டீட்டெயில்ஸுமே நான் இதில் வந்து கால்குலேஷன்ஸோட போட்டிருக்கேன். எப்படி நகையை திருப்ப போனேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன். எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எனக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் கட்டி தான் நகையை திருப்ப முடியும். பட் நான் வந்துட்டு வட்டி மட்டும் பே பண்ணிட்டு அசலை வந்து மாற்றி வைக்க போறேன்னா, இல்லை அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் கட்டி நகையை திருப்பிட்டு திரும்ப வந்து அதாவது புது லோன் போட்டு நான் வைக்க போறேன்னா அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்க கண்டிப்பா அப்படின்னா உங்களுக்கு சில ஐடியாஸ்லாம் கிடைக்கும். நான் வந்துட்டு நகை எடுக்கிறதுக்குமே இதில் வந்து சின்ன கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு பவுன் அரை பவுன் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சின்ன பொருளை வந்துட்டு நம்ம அமௌண்ட்டே பே பண்ணாம எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இதுலேயும் பார்க்க போறோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணலாம், இப்போ பண்ண முடியாது. ஆனால் வந்து எந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவோம்னா அசல் வந்துட்டு எவ்வளோ இருக்கோ அதை வந்து நம்ம Renewal பண்ணி வைக்கும்போது அதில் லோன் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு கிராம் வந்து ஃபர்ஸ்ட் 1 இயருக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு 3500 ரூபாய் கொடுத்துருக்காங்கன்னா இப்போ ஒரு 5000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக ஆக்சுவலாக வந்துட்டு நம்மளோட நகைக்கு ரேட்டு ஏறி இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா திரும்ப மரடகு வைக்கும் போது இந்த நகையில வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சில நகைகளை எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டு நான் எடுத்திருக்கேன். அது நிறைய வீடியோல நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ப்ரூஃபோட. ஆனா இப்போ என்னாச்சுன்னா நீங்க ஃபுல்லா அசல் பிளஸ் வட்டி கட்டினா மட்டும்தான் அந்த நகையை திருப்பிட்டு திரும்ப நம்ம அடகு வைக்கும் போது என்ன நகை உங்களுக்கு தேவையோ அந்த நகையை எடுத்துட்டு நீங்க அடகு வச்சுக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல தோடு ஜிமிக்கு கை செயின்லாம் இருக்கு. கை செயின் வந்துட்டு 3 சவரன் நெக்லஸ் வந்துட்டு 3 சவரன் அப்படின்னு பெரிய பெரிய பொருளாக இருக்குது. பட் அந்த தோடு ஜிமிக்கி 1 சவரன் தான். அப்போ நான் திருப்பிட்டு மறு அடகு வைக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த தோடு ஜிமிக்கை மட்டும் எடுத்துட்டு சேம் அதே லோனுக்கு நான் வச்சுக்க முடியும், திருப்பிட்டு தான் வைக்க முடியும். ஃபர்ஸ்ட் நான் முன்னாடி என்ன பண்ணேன்னா, இது அப்படியே வந்துட்டு Renewal பண்ணும்போது வட்டியை மட்டும் கட்டிட்டு Renewal பண்ணும்போது, ஏன்னா இப்போ நம்ம வட்டியை மட்டும் கட்டிட்டு Renewal பண்ணும்போது மட்டும்தான் அந்த மெத்தட் பண்ண முடியும். வட்டியை ஏற்றி வச்சோம்னா இதை எடுக்க முடியாது, ஏன்னா அதிகமாயிரும்ல லோன் அமௌண்ட்டு. இப்போ நான் வட்டியை மட்டும் கட்டிட்டு Renewal பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா நான் கேட்பேன், இந்த மாதிரி வந்துட்டு ஆல்ரெடி லோன் அமௌண்ட்டு கம்மியாக தான் இருக்குது, நான் அசலும் கொஞ்சம் கட்டி வச்சிருக்கேன், இதில் சில நகைகளை எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்பேன். அவங்க போய் செக் பண்ணிட்டு இன்னைக்கு உள்ள 1 கிராம் கோல்டு லோனு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு போட்டு பார்த்துட்டு எக்ஸஸாக அமௌண்ட் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா எக்ஸஸாக அமௌண்ட் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து எக்ஸஸாக அமௌண்ட்டும் வாங்க முடியாது, ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகையும் எடுக்க முடியாது. அதாவது அசல் பே பண்ணாமல், அசல் ப்ளஸ் வட்டி பே பண்ணிட்டு திருப்பிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அது உங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ ஆனாலும் அந்த மெத்தட் அசல் கட்டாமல் எப்படி நகை எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்துட்டு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். என்னோட பிப்ரவரி மந்த்து கோல்டு லோன் அடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து லாஸ்ட் டேட் வந்து 12/2/2025 நான் அடைக்கணும். லோன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2,97,000, 2,32,000, 2,25,000. டோட்டல் லோன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7,54,000 ரூபாய். இந்த 7,54,000 ரூபாய் மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டேட்ல நான் அடகு வச்சிருக்கனால ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8.85%. ஸோ எனக்கு வந்துட்டு வருஷத்துக்கான வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 8.8% சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஒவ்வொரு லோன் அமௌண்ட்டுக்கு எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது, லோன் அமௌண்ட்டு ப்ளஸ் வட்டி சேர்த்து டோட்டலாக நான் ஒவ்வொருதுக்கும் லோன் எவ்வளோ கட்டணும், மூணுக்கும் சேர்த்து டோட்டல் அமௌண்ட்டு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் சேர்த்து எவ்வளோ வருது, எந்த நகையை நான் இந்த இதை வந்துட்டு எடுக்க முடியும், அதை எந்த மாதிரி மெத்தடில் எடுக்க முடியுங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோன் அமௌண்ட்டு 2,97,000. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட கோல்டு வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 2,97,000 ரூபாய்க்கு இதான் 2,97,000 ரூபாவோடது. செயின் ப்ளஸ் நெக்லஸ் வச்சுருக்கேன். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 65.4. எனக்கு வந்துட்டு கொஞ்சம் வெயிட் லெஸ் பண்ணுவாங்க, அதாவது ஸ்டோன் இருந்தால் லெஸ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் பண்ணது போக 64.9, அதுதான் இங்கே போட்டு கொடுத்துருப்பாங்க. 65.4, 64.9. இது வந்து இன்னொரு விஷயம் இதில் நீங்கள் மெயினாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்டை உங்ககிட்ட கொடுக்குறாங்கல்ல, அப்போ வந்துட்டு நீங்கள் உங்கள் நகையை வந்துட்டு வெயிட் போடுவாங்க. வெயிட் போடும்போது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. 65.4 இருக்கா அப்படின்னு இருக்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மேபி நீங்கள் செக் பண்ணாமல் விட்டுருந்தீங்க அப்படின்னா இதை கூட குறைச்சி காட்டிடுவாங்க. இப்போ 65 வந்து
63 அந்த மாதிரி காட்டிட்டு அந்த 2 கிராமுக்கு வந்துட்டு வாய்ப்புகள் குறைவாயிரும். அந்த மாதிரி சீட்டிங் பண்றது நிறைய பேங்க்ல இருக்கு. அப்போ வெயிட் போடும்போது என்ன வெயிட் இருக்கு, அதே வெயிட்டை வந்துட்டு இதுல எழுதுறாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அட்டை நம்ம கையில வரும்போது ஓகே. திரும்ப வந்துட்டு நம்ம நகையை வந்துட்டு வெயிட் போட்டு பார்த்து நம்ம வாங்கும்போது கரெக்டான வெயிட் இருந்துச்சு அப்படின்னா ஓகே, எதுவும் ப்ராப்ளம் இல்லை. வெயிட் கம்மியா இருக்குன்னா அட்டையில இவ்வளோ வெயிட் இருக்கு, நீங்க எப்படி கம்மியாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க முடியும். ஸோ அதனால வந்துட்டு ப்ராப்பரா அதையும் நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ இந்த 2,97,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 64.9 கிராம் 900 மில்லி கிராம் வந்துட்டு லோன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வட்டி வந்துட்டு 8.8%. 2,97,000 ரூபாய் இன்ட்டு 8.85%ன்னு போட்டோம்னா 26,284.5ன்னு வந்துச்சு. நான் ரவுண்டப்பாக 26,285 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஸோ இயர்லி இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 26,000 ரூபாய், 26,255 ரூபா வருது. ஸோ இது ரெண்டையும் நம்ம மொத்தமாக தான் கட்டணும். இது வந்து அசல், இதுக்கான வட்டி இவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இதை கட்டினா மட்டும்தான் நகை திருப்ப முடியும் பேங்க் ரூல்ஸ் பிரகாரம். ஸோ ரெண்டையும் கட்டணும். ரெண்டுக்கான டோட்டல் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,23,255 ரூபா. ஸோ இது ஒரு லோனு. அடுத்த லோன் வந்து பார்த்தீங்கன்னா 2,32,000 ரூபா. இந்த 2,32,000 ரூபாய்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து தோடு ஜிமிக்கி இருக்கு, கை செயின் இருக்கு, நெக்லஸ் இருக்கு. இதுவும் பெருசு, இதுவும் பெருசு. இந்த ஜிமிக்கு மட்டும்தான் ஒரு சவரன், மற்ற எல்லாமே பெருசு தான். ஸோ இது வந்து வெயிட் பார்த்தீங்கன்னா 51.2. ஸோ இதை நான்லாம் செக் பண்ணிக்கிட்டேன். இதை மட்டும் ரொம்ப கவனமாக நம்ம நோட் பண்ணிக்கணும். அந்த அட்டை கொடுக்குற வரைக்கும் அதே தான் இருக்கா, மாற்றி எதுவும் எழுதிடுறாங்களான்னு பார்த்துக்கணும். அப்போ திருப்பும் போது அதை நம்ம வெயிட் பார்த்தோம்னா 51.200 இருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோன் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா 50.7 மில்லிகிராம், 700 மில்லிகிராம். ஸோ இதுக்கு வட்டி வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரேட்டுன்றனால 8.85 85%. 2,32,000, அதுக்கு வந்துட்டு 8.85%ன்னு போட்டோம்னா இன்ட்ரெஸ்ட் வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் 20,532 ரூபா வருது. ஸோ அசல் பிளஸ் வட்டி ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா 2,52,532 ரூபா வந்துச்சு. ஸோ இது வந்து செகண்ட் லோனு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு. இந்த தேர்ட் லோன் வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபாய். இந்த 2,25,000 ரூபாய்க்கு வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம். ஸோ 50 கிராமுக்கு எனக்கு கிடைச்சிருக்கிறது 49.500 மில்லி கிராம். இதுக்கு தான் லோன் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா 8.85% தான். 2,25,000 இன்ட்டு 8.85%ன்னு போட்டால் வருஷத்துக்கான வட்டி வந்துட்டு 19,913 ரூபாய். அசல் பிளஸ் வட்டி ரெண்டையும் சேர்த்தோம்னா 2,25,000 ப்ளஸ் 19,913 ரெண்டையும் சேர்த்தோம்னா 2,44,000.
913 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக மூணு லோன் அமௌண்ட்டையும் சேர்த்தா, அசல் ப்ளஸ் வட்டி, அசல் ப்ளஸ் வட்டி, அசல் ப்ளஸ் வட்டி மூணையும் சேர்த்தா எனக்கு மொத்தமாக கட்ட வேண்டியது 8,20,000 ரூபா. ஸோ அதை ரவுண்டப்பாக நான் 8,23,000 ரூபான்னு எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு மேபி வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம டேட்டுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா சேஞ்ச் ஆகாது. ஆனால் முன்ன பின்ன வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 8,20,730 தான் இதோட கால்குலேஷன்ஸ் பிரகாரம். நான் வந்துட்டு மேபி கொஞ்சம் கூட வந்தால் வரலாம் அப்படின்னு 8,23,000 ரூபான்னு நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த 8,23,000 ரூபாயை நான் கொண்டு போனேன் அப்படின்னா என் நகைகளை ஃபுல்லாக நான் மீட்டுட்டு வந்துட முடியும். பட் என்னால் வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ண முடியாது, வட்டி மட்டும்தான் கட்ட முடியும் அப்படின்னா வட்டி மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 ரூபாய்க்குள்ளே வருது. ஸோ அந்த 80,000-த்தை நான் கட்டிட்டு அசலை வந்து அப்படியே நான் மாற்றி வைக்க முடியும். லோன் அமௌண்ட் எவ்வளோ சொன்னேன்? 7,54,000 ரூபாய். டோட்டல் லோன் அமௌண்ட் வந்துட்டு 7,54,000 ரூபாய் வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8,20,000 ரூபா வருது. கிட்டத்தட்ட ஒரு 60-70 ரூபா கிட்ட வந்துட்டு வந்துருச்சு எனக்கு வட்டி மட்டும். ஸோ இந்த வட்டியை கட்டிட்டு நான் அசலில் வந்துட்டு கட்டாமல் லோனை மாற்றி வைக்கணும்னா என் ஹஸ்பண்ட் பேரில் தான் மாற்றி வைக்கணும், நான் முன்னாடி சொன்ன மாதிரியே. ஆனால் என்னோட ஐடியா என்னன்னா 8,23,000 ரூபாய்க்கு நான் நகையை திருப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு ஒரு பவன் வந்துட்டு இந்த ஜிமிக்கை வந்து எடுக்க முடியும். ஏன்னா இது டோட்டல் கிராம்ஸ் வச்சு மட்டும்தான் எடுக்க முடியும். இப்போ நீங்க கேட்கலாம், நீங்க அந்த லோனை மட்டும் திருப்பிட்டு ஆக்சுவலாக ஜிமிக்கி இருக்கோ அந்த லோனுக்கு மட்டும் அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் சேர்த்து கட்டி திருப்பிட்டு நீங்கள் வந்து திரும்ப அடகு வைக்கும் போது, நியூவாக அடகு வைக்கும் போது அந்த ஜிமிக்கி எடுத்துட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னன்னா எக்ஸ்ட்ரா லோனுக்கு வந்துட்டு கொடுக்கறதுக்கு காசு கிடையாது, வட்டி மட்டும்தான் நான் இப்போ பே பண்ண போறேன். அப்படிங்கிற பட்சத்துல இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னால் வந்துட்டு ஜிமிக்கியை எடுக்க முடியாது. இந்த சிங்கிள் லோனா வந்துட்டு நான் வந்து அசல் ப்ளஸ் வட்டி கட்டி நான் பண்றேன்னா பண்ண முடியாது. இப்போ இந்த மூணையும் திருப்பி நான் பண்ண போறேன், 8,23,000 ரூபாயும் ரெடி பண்ணிட்டு நான் பண்ண போறேன்னா ஒரு பவுன் ஜிமிக்கி திருக்க முடியும். ஆனா இது சிங்கிளா நான் பண்ணேன்னா பண்ண முடியாது. ஏன்னா நான் உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸ் சொல்றேன். இப்போ இதோட டோட்டல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் நம்ம கொடுக்கறத வந்து நான் கொடுக்கறதுக்கானதை மட்டும் எழுதி வச்சிருக்கேன். 50.7 50.7 எழுதி வச்சிருக்கேன். அப்புறம் 64.9 எழுதி வச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 49.5 எழுதி வச்சிருக்கேன். டோட்டலாக எனக்கு கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா 165 கிராம் 100 மில்லி கிராம் கிடைச்சிருக்கு. நான் வந்து இதுலேயும் ஒரு கிராம் கம்மியாக தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஆக்சுவலாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதை விட இதில் கம்மி தான் கொடுத்துருக்காங்க, இதை விட இதில் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கம்மியான கிராம்ஸ் தான் எடுத்து நான் இங்கே எழுதியும் வச்சிருக்கேன், இதில் எழுதி வச்சிருக்கேன். அதில் இருந்துமே நான் ஒரு கிராம் கம்மி பண்ணி 164 கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் போனப்போ சொன்ன கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் 4900 ரூபான்னு சொன்னாங்க. மேபி இப்போ 5000 ரூபா கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் 4900ன்னு சொல்லிட்டு கம்மியாக தான் எடுத்திருக்கேன், கிராம்ஸும் கம்மியாக தான் எடுத்திருக்கேன்.
அமௌண்ட்டும் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஸோ 164 கிராம் இன்ட்டு 4900ன்னு போட்டால் வட்டி வந்துட்டு போன மாதம் வட்டி வந்து 9%. ஸோ சேம் அதுதான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் வட்டியெல்லாம் சேஞ்ச் ஆகலை. 4900 போட்டால் 8,03,600 ரூபாய். மேபி நம்ம 8,05,000 ரூபான்னு சொல்லி கேட்கலாம். என்னோட ஓல்டு லோன் வந்து அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7,54,000 ரூபாய். இது ரெண்டையும் லெஸ் பண்ணோம்னா 51,000 ரூபாய் வந்துட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. ஸோ இந்த 51,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறனால நான் சொல்கிறேன் அந்த ஒரு சவரனை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து முடிவு பண்ணிட்டு நான் கேட்டுட்டு வந்திருக்கேன். நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் ஃபர்ஸ்டே போய் கேட்டுட்டு வந்துட்டேன். கேட்டுட்டு வட்டியெல்லாம் கேட்டு பேக் சைடு எழுதிட்டுலாம் வந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஆனால் நான் ஒரே ஒரு இது மட்டும் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இந்த கார்டை மட்டும் கொண்டு போயிட்டு நான் அசல் ப்ளஸ் வட்டி கட்டிட்டு நகையை எடுத்துட்டு திரும்ப சேம் அதே லோன் அமௌண்ட்டுக்கு வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, 2,32,000 ரூபாய்க்கு வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வைக்க முடியாது. ஏன்னா ஜிமிக்கிக்கான அமௌண்ட்டுன்றப்போ நிறைய லெஸ் ஆகும், அப்போ எனக்கு கிடைக்காது. மூணையுமே நான் சேர்த்து திருப்பி அசல் ப்ளஸ் வட்டி கட்டி திருப்பினா மட்டும் என்னால் வைக்க முடியும். அதே லோன் அமௌண்ட்டுக்கு ரிட்டர்ன் வைக்க முடியும். எவ்வளோ? 7,54,000 ரூபாய்க்கு ரிட்டர்ன் வைக்க முடியும். அது டோட்டல் ஆகும்போது தான் எனக்கு கிராம்ஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. சிங்கிளாக நான் கொண்டு போயினா எனக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் கிடைச்சிருக்க வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 50.700 மில்லிகிராம் தான். ஸோ இந்த 50.700 மில்லிகிராம் 4900 போட்டால் 2,48,430 ரூபா கிடைக்குது. ஆக்சுவலாக கொடுத்துருக்கதே பார்த்தீங்கன்னா 2,32,000 ரூபா வந்துட்டு லோன் அமௌண்ட்டு இருக்கு. இதுக்கு 2,48,000 ரூபான்றப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 16,000 ரூபா 17,000 ரூபா தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஒரு சவரனை 17,000 ரூபாய்க்கு எடுத்துக்க முடியுமானா எடுக்க முடியாது. 17,000 ரூபாய் தான் இது ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் ஆகுற பட்சத்துல ஒரு சவரன் எடுக்க முடியாது. பட் இந்த மூணையும் சேர்த்து நான் டோட்டலா திருப்பும் போது எனக்கு வந்து 51,000 ரூபாய் டிஃப்ரெண்டா கிடைக்கும். அப்படிங்கிற பட்சத்துல அதுவும் 4,900 ரூபாய் தான் போட்டிருக்கேன். இப்போ உள்ளதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கிராம் கிட்ட 5,000 ரூபாய் மேலதான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தாலும் எனக்கு இதுல வந்து இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா தான் வரும். 55,000 60,000க்குள்ள வரும். அப்படிங்கிற பட்சத்துல ஒரு சவரனை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் நான் அசல் பிளஸ் வட்டி மொத்தமா கட்டணும். 8,20,000 ரூபாயும் நான் கட்டணும். அப்படி கட்டினா மட்டுமே தான் இந்த ஒரு சவரனை எடுக்க முடியும். அப்படி கட்டணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா வேற யார்கிட்டயாச்சும் கைமாத்தா பெரிய ஆளுகள்கிட்ட இப்போ எக்ஸ்ட்ரா வந்துட்டு லோன் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டும் அமௌண்ட் கொடுங்க, மறுநாள் வந்துட்டு நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வட்டிக்கு கொடுக்குறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட போயிட்டு நம்ம கேட்டு வாங்கிட்டு வேணா வந்து அந்த அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் கட்டி திருப்பிட்டு இந்த நகைகளெல்லாம் எடுக்கக்கூடிய நகைகளை எடுத்துட்டு சேம் அதே இதுக்கு அடகு வச்சுட்டு வரணும். நான் 7,54,000 ரூபாய் தான் என்னோட லோன் அமௌண்ட். இந்த லோன் அமௌண்ட்ல ஒரு ரூபா கூட என்னால் வந்துட்டு கட்ட முடியாது. ஏன்னா வட்டியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 80,000 ரூபாய். போன மாதம் நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி வச்சிருந்தனால ஸோ அந்த போன மாதம் உள்ள நகைகளில் வட்டியை கட்டிட்டு கொஞ்சம் நகையை வந்துட்டு நான் அமௌண்ட்டை வந்து நான் கம்மி பண்ணியும் வச்சுட்டு வர முடிஞ்சு. இந்த மாதம் வந்துட்டு என்னால் முடியலை. ஏன்னா இது எதுக்குமே நான் அசல் கட்டவே கிடையாது.
இதுக்கு வட்டியும் நான் எதுலேயுமே கட்டி வைக்கல. ஸோ சில நகைகளுக்கு நான் வட்டி கட்டி அமௌண்ட்டை குறைச்சி வச்சிருந்தேன். அந்த நகையை திருப்பும் போது கொஞ்சம் ஓகேவா இருக்குது. பட் இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்மளால அசல் வந்துட்டு ஒரு பைசா கூட பே பண்ண முடியாது, வட்டி மட்டும்தான் ரெடி பண்ண முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் என்னால் அசல் வந்துட்டு இதில் வந்துட்டு குறைக்கவே முடியாது, ஃபுல் அமௌண்ட்டுக்கு தான் நான் வைக்க முடியும். அப்படிங்கிறப்ப டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அதாவது மொத்த வெயிட்டாக நான் கொண்டு போய் வச்சேன்னா எனக்கு வந்துட்டு 51,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இந்த 51,000 ரூபாய்க்கு வேணால் அந்த ஒரு சவரன் நகை வந்துட்டு நான் எடுத்துக்க முடியும். இல்லை எனக்கு அந்த ஒரு சவரன் ஜிமிக்கி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்துட்டு வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 80,000 ரூபாய் 70,000 ரூபாய் கிட்ட வருது. அப்போ 51,000 ரூபான்றப்போ அந்த திருப்பி நான் மொத்தமாக வைக்கும்போது 70,000 ரூபா வட்டி கட்ட வேண்டிய இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா கட்டினா போதும், 50,000 ரூபா இந்தோட போயிடும். ஸோ உங்களுக்கு புரியுதா? எக்ஸ்ட்ரா வந்துட்டு நீங்கள் 8 லட்சத்துக்கு வந்துட்டு அடகு வச்சுக்கலாம், 8,05,000 ரூபாய்க்கு நீங்கள் அடகு வச்சுக்கலாம். இதனால என்ன ஆகுதுன்னா லோன் அமௌண்ட்டு அதிகமாகுது. ஆனால் எனக்கு வந்துட்டு இனிமே இந்த வாய்ப்பை வந்து என் ஹஸ்பண்ட்டு இந்த மெத்தடை நான் சொன்னேன் அப்படின்னா அப்படியே பிடிச்சிப்பாங்க. அதனால இதுவரை நான் அவர்கிட்ட இந்த மாதிரி விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணவே இல்லை. ஏன்னா லோன் அமௌண்ட்டை அதிகமாக்கி அதிகமாக்கி தான் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து இந்த 7,54,000 வந்திருக்கு. ஆக்சுவலாக வச்சது ஒரு 7 லட்சம்னா வட்டியை சில டைம் கட்ட முடியாமல் ஏற்றி ஏற்றி வச்சுதான் இப்படி வந்திருக்கு. திரும்பவும் நம்ம அந்த மெத்தடை யூஸ் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால நான் அந்த விஷயத்தையே நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. அசலில் வட்டி கண்டிப்பாக கட்டியாகணும், அசலை வேணால் உங்கள் லோனில் மாற்றி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜிமிக்கி திருப்பணும், மொத்த அமௌண்ட்டும் ரெடி பண்ணி 8,25,000 ரூபா ரெடி பண்ணி ஜிமிக்கியை திருப்பணும். இல்லை அப்படின்னா லோன் அமௌண்ட்டை மாற்றி வச்சுட்டு வட்டியை மட்டும் கட்டிட்டு வரணும். ஸோ இதுதான் விஷயம். இப்படி தான் நம்ம நகையை திருப்ப முடியும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். கனரா பேங்க்குக்கு ஒரு கிராமுக்கு போன மாதம் 4,900 ரூபாய் கொடுத்தாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 9% கொடுக்குறாங்க. எல்லா பேங்க்லேயுமே இந்த ரூல்ஸ் வந்துட்டு வந்துருச்சு. நிறைய பேர் வந்துட்டு என் பேங்க்ல வரல, என் பேங்க்ல அப்படிலாம் கிடையாது. இது வரைக்கும் நீங்கள் உங்களோட லோனோட மெச்சூரிட்டி டேட் முடிஞ்சிருக்காது, அதாவது லோனோட டேட் வந்து முடிஞ்சிருக்காது. அது முடிஞ்சதும் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டேட் வந்து முடியும் போது மட்டும்தான் கால் பண்ணாங்க. ஆனால் அப்டேட் ஆனது 2 மாதத்துக்கு முன்னாடியே அப்டேட் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு சொன்னது போன மாதம் என்னோட லோன் டேட்டு முடிகிற லாஸ்ட் நாள் தான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் எனக்கே அப்போ தான் தெரியும். நான் நிறைய விஷயங்கள் பார்ப்பேன். பட் வந்து இந்த ஆர்பிஐ ரூல்ஸ் வந்து 2 மாதம் ஆயிடுச்சு, எனக்கு தெரியவே கிடையாது. ஏன்னா எங்கள் பேங்க்ல வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணல. பட் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி விஷயங்களை வீடியோவில் ஷேர் பண்ணும்போது நீங்கள் உங்கள் பேங்க்குக்கு கால் பண்ணி கேட்கலாம். டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும், உங்களோட பேங்க்குக்குன்னே இருக்கும். அந்த மாதிரி நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இல்லை உங்கள் பேங்க் நியர்பை தான் இருக்குன்னா நீங்கள் போயிட்டு அங்கே வந்துட்டு இந்த மாதிரி மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க, என்னோடது வந்துட்டு லோன் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டை எடுத்துகிட்டு போய் கேட்டிங்கன்னா இதில் நான் கண்டிப்பாக அசல் ப்ளஸ் வட்டி கட்டி தான் நகை திருப்பணுமா, இல்லை வட்டியை மட்டும் கட்டிட்டு போய்க்கலாமா, Renewal பண்ணி வச்சுக்கலாமான்னு கேளுங்க. கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, அசல் ப்ளஸ் வட்டி கட்டினா மட்டும்தான் நகையை திருப்பி வைக்க முடியும். நீங்கள் வட்டியை மட்டும் கட்டிட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ லோனை வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் பேரில் மாற்றி வைக்கணும், ஹஸ்பண்ட் இருந்தால் ஒய்ஃப் பேரில் மாற்றி வைக்கணும். இந்த மாதிரி மெத்தடுகள் மட்டும்தாங்க இருக்குது. அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் அசால்ட்டாகவும் இருந்துடாதீங்க. நம்ம அசால்ட்டாக இருந்தோம்னா நம்மளோட நம்பர் வேற, லோன் நம்பர் வேற. லோன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு லோனுக்கு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்துட்டு ஒவ்வொரு டைம் நம்ம அடகு வைக்கும் போது மாறும். உங்களுக்கு வந்துட்டு போக முடியல, கார்டு எடுத்துட்டு போகல அப்படின்னா அந்த லோன் நம்பர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. லோன் நம்பரை மட்டும் சொன்னீங்கன்னா டீட்டெயில் சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ கட்டணும், எந்த மாதிரி கட்டணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்கிற டேட்டுக்குள்ளே நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா உங்களோட லோன் நம்பர், அக்கௌண்ட் நம்பர் கிடையாது, இந்த லோன் நம்பரில் ஆட்டோமேட்டிக்காக அந்த டேட் முடிஞ்ச உடனே சிஸ்டம்ல வந்துட்டு ஹோல்டில் போய் விழுந்துடும். ஹோல்டில் விழுந்த உடனே அது ஏலத்துக்கான லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருவாங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு 3 டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நகை ஏலம் போயிடும். ஆனால் என்னை பொறுத்தவரையும் நிறைய பேங்க்ல, எனக்கு தெரிஞ்சு வெவ்வேறு பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இப்போ இன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாளைக்கு 3-4 டைம்ஸ்னாலும் கால் வந்துருது. எனக்கு அப்படிதான் போன மாதம் வந்துச்சு. நான் நகையை மாற்றி வச்சதுக்கு அப்புறம் கூட எனக்கு 2 டைம்ஸ் கால் வந்துச்சு. நகையை மாத்துறதுக்கு முன்னாடி ஒரு 4-5 டைம்ஸ் கால் வந்துச்சு. இந்த மாதிரி உங்க நகை வந்துட்டு டேட் முடிஞ்சிருச்சு, வந்து நீங்க அசல் பிளஸ் வட்டி கட்டி நகையை திருப்பி வச்சுட்டு போங்க, இல்லை நகையை திருப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஸோ அப்பே ஃபோனில் கேட்டேன், என்னால் அசல் கட்ட முடியாது, வட்டி முடியாது, இல்லை அசல் ப்ளஸ் வட்டி தான் கட்டி ஆகணும், நீங்கள் பேங்க்குக்கு வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் பேங்க்ல போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் பேரில் மாற்றி வைக்கிற மெத்தடை தெரிஞ்சுட்டேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க்குக்கு போனால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நம்மளோட நகைகள் எல்லாமே வீணாக போயிடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய பேங்க்ல நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறதுனால தான் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்பிஐ ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல Renewal பண்ணும்போதே நகைகளை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன்னா, ஆனால் சில பேங்க்ல அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல எல்லாம் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால தான் நான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல என்னோட அக்கௌண்ட் இருந்துமே எல்லா நகைகளையும் திருப்பி கனரா பேங்க்ல நான் வச்சிருந்தேன். ஆனா ஒரு சில பேங்க்ல இந்த மாதிரியும் ஒரு சில பேங்க்ல வேற மாதிரி இருக்கிறனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆர்பிஐ ரூல்ஸ் போட்டு மொத்தமா எல்லா பேங்க்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால இனிமே எந்த சேஞ்சஸுமே கிடையாது. அந்த இஎம்ஐ ஆப்ஷன் வருதா வரலையாங்கிறத நான் கண்டிப்பா டீட்டெயில்ஸ் போகும்போது, இப்போ போவேன், நாளைக்கு நாளை கழிச்சுல போவேன். போகும்போது கண்டிப்பா உங்களுக்கு கேட்டுட்டு வந்து அதையும் பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இதுல வேற ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.